குண்டாடா பள்ளியில் தேசிய அறிவியல் நாள் விழா. கோத்தகிரிக்கு அருகில் உள்ள குண்டாடா அரசு நடுநிலைப் பள்ளியில் தேசிய அறிவியல் நாளை முன்னிட்டு இந்திய அறிவியல் அறிஞர் சர் CV Raman வெளியிட்ட ராமன் விளைவு கருத்தினை போற்றும் வகையில் தேசிய அறிவியல் நாள் கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளி ஆங்கில பட்டதாரி ஆசிரியை திருமதி மல்லிகா குமார் மாணவர்களது அறிவியல் மனப்பான்மையை வெளிக்கொணரும் வகையில் மாணவர்கள் படைப்பாற்றலை காண்பிக்கும் வகையிலும் குழந்தைகளின் படைப்புகளை காட்சிப்படுத்தினார். 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலும் பயிலும் அனைத்து குழந்தைகளும் பங்கேற்ற அறிவியல் செயல் திட்டமும் நிகழ்த்தப்பட்டது. மேலும் அறிவியல் ஆர்வத்தை வளர்க்கும் நோக்கில் கண்காட்சியும் நடைபெற்றது. பள்ளி குழந்தைகள் சபீனா, ஆகாஷ் போன்றோர் சோலார் அமைப்பு, மழைநீர் சேமிப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மின் சிக்கனம், விண்வெளி பயணம் உள்ளிட்ட பல படைப்புகளை காட்சிப்படுத்தியது அறிவுபூர்வமாக கண்கொள்ளா காட்சியாய் அமைந்தன. இதில் பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பு வகிக்கும் ரோஸ்லின் ஜெபசெல்வி நிகழ்வுக்கு தலைமை தாங்கி மாணவ செல்வங்களையும் மல்லிகா ஆசிரியையும் பாராட்டி ஊக்கமூட்டினார். இதில் ஆசிரியர்கள் ராஜலட்சுமி, தனலட்சுமி, அனிதா மாலா மற்றும் பள்ளி குழந்தைகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.